திருமணத்திற்கு பெரும் தடையா ராகு கேது? திருமணத்திற்கு தயாராக இருக்கும் ஆண் பிள்ளையாகட்டும் பெண் பிள்ளையாகட்டும் அவர்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது பலம் உள்ளதும் ராகு கேது பலம் இல்லாததும் கும்பலக்னமாக இருந்து சிம்ம வீட்டில் மாந்தியோடு அல்லது சனி செவ்வாய் சூரியனுடைய சேர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய தோஷம்தான். எந்த லக்னமாக இருந்தாலும் செல்வராகிய இணைவு மிகப்பெரிய யோகத்தையும் தரக்கூடும், திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். செவ்வாய் ராகு மாந்தி இணைவு இருந்தால் உடல்நிலை மிகப்பெரிய பாதிப்படையும். இடம் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் ராகு கேதுக்கள் இருந்தால் அதுவும் பலம் உள்ளதா பலம் இல்லாததா என்று கவனிக்க வேண்டும். ராகு கேதுக்களை விட மிக மோசமான நட்சத்திரங்களும் உள்ளன. திருமணத்திற்கு முன் தோஷங்களை கழிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். உதாரணத்திற்கு மிதுன ராசி புனர்பூசம் 1ஆம் பாதம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது நிச்சயமாக நாம் திருமணத்திற்கு முன் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் என்றால் கட்டாயம் நாம் திருமணத்திற்கு முன் பரிகாரங்களை செய்தே தீர வேண்டும். இல்லை என்றால் இருதார அமைப்பு ஏற்படும். இப்படி பல நட்சத்திரங்கள் உள்ளன. ஜாதகம் பார்த்தேன், பொருத்தம் பார்த்தேன், ஆனால் இருவரும் மன அமைதி இல்லாமல் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு இன்றைய உலகத்தில் எத்தனையோ பேர் டைவர்ஸ் ஆகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அதே போல பெயர் பொருத்தங்களும் பார்க்க வேண்டும். வசிய பொருத்தம், மனப்பொருத்தம், முக்கியமாக தாம்பத்திய பொருத்தங்கள், அனுசரிப்பு பொருத்தங்கள், இதெல்லாம் பார்த்த பிறகு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். ராகு கேதுக்களை மட்டும் வைத்துக் கொண்டு பல பேருடைய திருமண வாழ்க்கையை கேள்விக்குறியாக்காதீர்கள். பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் திருமண பொருத்தம் என்பது இதோ மேஷ லக்னம் மேஷராசி இவர்களுக்கு வல்லூறு மற்றும் காகம் கோழி என்று வரும். இது பொருத்தத்தை தருமா என்பதையும் பார்க்க வேண்டும். மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை தரக்கூடிய விஷயங்களும் பஞ்சபட்சி திருமண பொருத்தங்களில் உண்டு. கர்மவினை என்னவோ அதன்படிதான் நம் வாழ்க்கை துணையும் அமையும் என்பதை மறவாதீர்கள். நீங்கள் தாயின் கருவறையில் செல்லும் பொழுதே உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்து விடுகிறார் கடவுள். சரி, யார் இந்த கடவுள்? உருவம் இருக்கிறதா? காற்றுக்கு உருவம் உள்ளதா? சுவாசிக்கும் சுவாசத்திற்கு உருவம் உள்ளதா? நீ பேசும் பேச்சுக்கு உருவம் உள்ளதா? உன் மனத்திற்கு உருவம் உள்ளதா? உன் சிந்தனைக்கு உருவம் உள்ளதா? அப்புறம் ஏன் நம் கடவுளுக்கு இந்த உருவம் தான் இருக்கும் என்று நம்ப வேண்டும்? அதை விட்டு விடுவோம். திருமண பொருத்தத்திற்கு வாருங்கள், பார்ப்போம்.
ஆண் ஜாதகமாக இருந்து சுக்கிரன் மாந்தியோடு சேர்ந்திருந்தால் நிச்சயம் கவனிக்க வேண்டும். அல்லது ஏழாம் அதிபதி கூட மாந்தி இருந்தாலே சற்று சிந்திக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்தை நீங்களே தனித்துடன் திருமணத்தை நிற்பாட்ட ராகு கேது என்ற விஷயத்தை தெளிக்காதீர்கள். காலமறிந்து பயிர் செய் என்பதைப் போல உங்களை குழந்தைகளின் வயதை அறிந்து திருமணத்தை நடத்துங்கள். இப்படிக்கு பிரபஞ்ச சக்தியானவள் மகா ஸ்ரீ ஆர் விஜயலட்சுமி, பஞ்சபட்சி ஜோதிடர்.